சிவானம் ஐயா, ஓம் நம சிவாய ஐயா. சிவாய நம. இன்னைக்கு தேய்பிறை அஷ்டமி. அடிக்கடி வருவேன். இன்னைக்கு எனக்கு வரத்துக்கு வர முடியல சாமி, ரொம்ப டிலே ஆகிப்போச்சு.
நான் ரொம்ப நாள் ஆளே காணோம்.
வேலை டிரைவர் வேலை தான், எங்கன்னா வேலை செய்ய போவேன்.
எங்கே போயிருந்தீங்க? ம் ம்
ஆனால் அடிக்கடி வர முடியல. இப்போ வந்து பார்த்தா ஆலயமே பிரம்மாண்டமாக இருக்குது. இன்றைக்கி தேய்பிறை அஷ்டமி வேறு. பூஜைலாம் எப்படி சாமி இன்னைக்கு?
ஆ பூஜைலாம் போயிருந்தாங்க. பூஜைலாம் பிரச்சனை இல்லை.
ஆ
இது பிரம்மாண்டமாக இருக்கிறதுலாம் இல்லை, உங்களுடைய எண்ணத்துக்கு ஏற்ற மாரி, மக்களுடைய எண்ணத்துக்கு
எனக்கு பார்க்கும்போது பிரம்மாண்டமாக இருக்குது. நான் முத முத வரும்போது சாதாரணமாக தெரிஞ்சுது. இன்றைக்கி நல்லம்பாக்கம் சிவன் கோயில் அப்படின்னாலே எல்லா இடத்துலையும் தெரியுது. சில இடத்துல ஒரு ஊரில் கேட்டேன், அங்கே சொன்னாங்க.
இல்லை, மக்களுக்கு மக்களுக்கு ஏற்ற மாரி அது சிவன் எடுத்துக்கிறார் வேலையை. புரியுதா? இப்போ இந்த பைரவர் பூஜைக்கு வந்தீங்க. போன பைரவர் பூஜை வரும்போது இதெல்லாம் இல்லை. இப்போ இந்த பைரவர் பைரவர் பூஜைக்கு வரும்போது இது கொஞ்சம் வந்திருக்குது. அடுத்த பைரவருக்கு இது வரணும். இப்போ அடுத்தது கோபுர வேலை. இப்போ ஐம்பத்தி ஒரு அடி முருகர் சிலை, அதுதான் பண்டு. அது இல்லாமல் குபேந்திர சிலை வர வைக்கிறோம். அது இல்லாமல் பதினெட்டு சித்தர் சிலை வர வைக்கிறோம் இந்த இடத்துல. அதெல்லாம் எல்லாருக்கும் பண்டு கேட்டுட்டு இருக்கிறோம். உங்களுக்கு தெரிஞ்சவங்க என்ன இருந்தாலும் ஏதோ சின்ன ஒரு உதவி பண்ணாலும் ரொம்ப நல்லாயிருக்கும். வேறு
என்கிட்ட இப்போ நிறைய இடத்துல போக பார்த்தலாம் சிவனை கும்பிட்றீங்க, உத்ராஜை போட்டு இருக்கிறீங்க, ரொம்ப கஷ்டத்தை கொடுப்பாரு அப்படின்னா, நான் வந்து நல்லம்பாக்கம் சிவன் கோயிலை வந்து பாருங்கள், ஐயாவை எப்படி உருவாக்கி வச்சுக்கிறார் சிவபெருமான் அப்படின்னு நிறைய பேர்கிட்ட பக்கத்தில் பேசுவேன். நீங்கள் அதை பற்றி கொஞ்சம் நாலு பேருக்கு சொல்லுங்கள், சொன்னீங்கனாலே போதும்.
கஷ்டம்லாம் கிடையாது. புரியுதா?
சிவபெருமான்கிட்ட போனாலே கஷ்டம் வருதுன்றாங்களா சாமி?
நான் எவ்வளோ பேர் எவ்வளோ பேர் நாங்களாம் எப்படி சொல்கிறோன்னு வச்சுக்கேன், ஒரு வேளை சாப்பாட்டுக்கு எல்லாமே உட்காந்துருந்தோம். இப்போ இங்கே நாலு பேர் சாப்பிட்றாங்கன்னா அது சிவனுடைய இதுதான். ஆனால் காத்திருக்கணும்.
காத்திருக்கணும்.
கஷ்ட கஷ்டம்னு சொல்லக்கூடாது. நம்மளுக்கு வேலையை கொடுக்கறதுக்கு நம்மளை தயார் பண்ணுறாரு. மொத்தமாக கொடுத்தா இவன் தாங்க மாட்டான், அளவோடு இது பண்ணுவோம். அது வந்து நம்ம கஷ்டம் நம்ம எடுத்து எப்படி எப்படி சொல்லுதுன்னா, எடுத்ததும் வார்த்தையை விட்டுறக்கூடாது.
சாமிக்கிட்டயா வேற ஆளுக்கிட்டயா?
பொதுவாகவே எடுத்ததும் கஷ்டம்னு சொல்லிடக்கூடாது.
பொதுவாகவே ஆ
அது வந்து வார்த்தையில் அது உள்வாங்கி என்ன பண்ணணும், என்ன எப்படி அந்த கஷ்டம் எதனால் வருது.
இப்போ எனக்கு தெரியும் ஐயா, நான் இப்போ சாமி கும்பிட்றேன், அஞ்சு வருஷமாக வந்து போயிட்டுருக்கிறேன். ஐயாவுடைய அருள் தெரிஞ்சு இந்த இடத்துல இந்த அளவுக்கு வந்திருக்கு. சாமி நல்லா அது ஒரு ஆற்றல் இருக்குது. ஆற்றல் இருக்கும்போது இந்த இப்போ சின்ன சின்னதாக பா பார்த்தா இப்போ பெருசாக இருக்குது ஆலயம். அப்போ எனக்கு தெரியும், மற்றவங்களுக்குலாம் தெரியாதுல்ல. நான் நிறைய இடத்துல கேட்கும் போதெல்லாம் அடிக்கடி சிவன் கோயிலுக்கு போகிறீங்க, நல்லம்பாக்கம் போகிறீங்க, நல்லம்பாக்கம் போகிறீங்க, அப்படி என்ன அங்கே அதோடைய ஆற்றல், அதை ஏதாவது வெளிப்படுத்துங்க அப்படின்னு கேட்டாங்க என்கிட்ட.
ஒரு விஷயம் ஒரு விஷயம் என்னென்னா, நல்லம்பாக்கம் போகிறேன் நல்லம்பாக்கம் போகிறேன் நல்லம்பாக்கம் உன்னை யாரும் கட்டி போடல. இங்கே இங்கே நின்று கும்பிடு, அங்கே நின்று கும்பிடு, இங்கே போ அங்கே போ, நான் ஃப்ரீயாக விட்டேன்.
இங்கே ஃப்ரீடம்
நீ இப்படி போன, சாமியை பார்த்தா, தொட்டு பார்த்தா, கும்பிட்ட, ஏதோ வீடியோ எடுத்த போட்டேன். நான் என்ன கேட்டேனா?
இல்லை,
எனக்கு வந்து அது வேலையே இல்லை, புரியுதா? நீயே வணங்குற, நானும் வணங்குறேன், நானும் ஒரு தொண்டு செய்கிறேன், நீயும் ஒரு தொண்டு செய்கிற. உனக்கு தெரியாதவங்களுக்கு எடுத்து எடுத்து அந்த வீடியோவில் எடுத்து போய் காட்டுறேன், தெரிஞ்சவங்களுக்கு வீடியோ எடுத்து காட்டுறேன்.
ஆமாம், அந்த வீடியோ எடுத்து காட்டுறேன்.
அவ்வளோதான் ஒரு விஷயமே அதுதான்.
அதனால தான் ஏன்னா நிறைய பேர்
இது வந்து எப்படி சொல்கிறேன்னா, நம்ம எடுத்ததும் கஷ்டம் அப்படின்னுட்டாவே அந்த இடத்துக்கு நம்ம போக முடியாது. அந்த கஷ்டத்தை நீ அனுபவிச்சா மட்டும்தான் நீ அந்த இடத்துக்கு போக முடியும்.
அப்போ சிவபெருமான் வந்தால் கரெக்டாக அனுப்ப அனுபவிக்கணும்.
இப்போது படி ஏறணும், சாமி போய் இப்போ வெள்ளங்கிரி கூட போனேன், எல்லாம் சொன்னானுங்க கஷ்டமாகுது கஷ்டமாகுது, நீ எப்படி போக போகணும். நான் நான் போனேன், நான் போய் பார்த்தேன், நான் வந்துன்னு தான் வந்தேன், நான் இல்லைன்னு சொல்லலை, நான் வந்துன்னு தான் வந்தேன். ஏன் என்ன காரணம் அப்படின்னா, எனக்கு கஷ்டமாக இருந்தாலும் சரி அந்த இறைவனை நான் போய் அடைஞ்சிடணும், புரியுதா?
புரியுது புரியுது புரியுது.
இறைவனை நான் போய் அடைஞ்சிடணும், எப்படியாச்சும் ஒரு முறையாச்சும் அவன் மூஞ்ச நான் பார்த்துட்டுனா எனக்கு அது போதும் அப்படின்னு நான் வந்துட்டேன். சாமி பார்த்துட்டு ப பதினெட்டு மணி நேரம் ஆச்சு நான் இறங்கிறதுக்கே.
அப்போ எண்ணங்கள் பூரா சிவபெருமானை போஸாக இருந்தால் மட்டும்தான் அதனுடைய இது கிடைக்கும்.
கிடைக்கும் ஏதோ அதுதான்யா நம்ம உள்ள வந்து ஒரு ஒளி வட்டம் ஒன்று தெரிஞ்சிருக்கணும்.
இல்லைன்னா செதற கவனத்தை செதற விடக்கூடாது. ஆ
ஒளி வட்டத்தை தொட்டுட்டா முக்தி கிடைச்சிடும். ஒளி வட்டம் தெ தெரியல அப்படின்னா கடைசி வரைக்கும் இங்கே தான் இருக்கணும். தெரியுது வரலும் சிவனே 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 யார் யார் என்னென்ன சொல்கிறாங்களோ அந்த காதில் வாங்கி காதில் விட்டு திட்டு வாங்கினே இது வாங்கி எதுனா பண்ணினே போயினே இரு. உனக்கு என்ன தோணுதோ நீ செய், நல்லதே செய், நல்லதே போதும்.
ஒளி வட்டத்தை எப்படி சாமி தியானத்தில் கண்டுபிடிக்கிறதா, இல்லை மந்திரம் கந்திரம் எதனா படிக்கணுமா, இல்லை?
அது இதுதான் தப்பு. நீ என்ன கேட்காத, உனக்குள்ளே இருக்கிறத அந்த இறைவனை வர வச்சுக்க.
ஆ இல்லைன்னா எனக்கு நீங்கள் எப்படி ஸ்டார்டிங்கில் வரும்போது சொன்னீங்க தியானம் பண்ணணும் அப்படின்னு சொன்னீங்க.
ஐயா உனக்கு ஒரு
அதை தியானம் பண்ணுறது மாதிரி இப்போ ம் வெரி நமக்குள்ளே உருவாக்கணும்.
இல்லை இல்லை உனக்குன்னு ஒரு வெறித்தனம் இருக்கும். உனக்குள்ள ஒரு வெறித்தனத்தை நான் என்ன மாரி இந்த உலகத்தில் சாமி கும்பிட்ற ஆளே கிடையாது அப்படின்னு
தெரியும், அது உள்ள உள்ளே கொண்டு வந்துடணும் உணர்வை.
நான் நான் சொல்கிறது புரியுதுங்களா?
புரியுது புரியுது புரியுது.
நீயா நானா? இப்போது உனக்கு எனக்கு ஒரு போட்டி, எப்படி ஓட்ட பந்தயம் ஓடுறோம், நீ தோல்வியா நான் தோல்வியா?
ம்
நான் சொல்கிறது புரியா? எப்படியாச்சும் நான் நான் தான் ஜெயிக்கணும் எப்படி ரெண்டு பேரும் நினைக்கிறோம், புரியுதா?
ஆமாம்,
இல்லை யாரோ ஒரு ஆள் தொட்டுருவான், புரியுதா?
புரியுது புரியுது.
லைட்டாக மூச்சு வாங்கினாவே யாரோ ஒரு ஆள் தொட்டுருவான். அதே மாதிரி இறைவனை நாடும்போது இறைவனை நாடும்போது நீயா நானா தான் மோதிக்கிறோம், நீயா நானா அந்த இறைவனை போய் நம்ம தொட்டணும் அப்படின்னுட்டு அந்த ஒரு வெறித்தனத்தை நீ எடுத்துக்கோ.
கண்டிப்பாக வெறித்தனத்தை
அது எப்படின்னா தப்பான எண்ணத்தில் தப்பான ஒரு இதில் நம்ம போகக்கூடாது.
நல்லதே செய், நல்லதே எண்ணத்தில் போ.
நல்லதே செய். அந்த உனக்கு நீ ஒரு எண்ணத்துக்கு ஏற்ற மாதிரி உனக்கு ஒரு அமைஞ்சிருச்சுன்னா, அந்த ஒரு செயல்பாடு ஒன்று உனக்கு ஒரு அமைஞ்சிச்சுன்னா கரெக்டான அந்த பொசிஷனில் உனக்கு அந்த இறைவன் இட்டு வருவான். இவன் இந்த தொண்டு எல்லாம் செஞ்சுட்டு இவன் லேட்டாக வருவான், இவன் அவசரப்பட்டு இறைவனை எதுவுமே எனக்கு வேணாம் அப்படின்னு இந்த அவசரப்பட்டு அந்த இறைவனை இறைவனை ஆடுறான் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம்.
நல்லம்பாக்கம் நான் கோயிலுக்கு அடிக்கடி வந்திருக்கிறேன். ஒவ்வொரு சிலையாக வந்துக்கிட்டே இருக்குது, மா வச்சுக்கிட்டே இருக்கிறீங்க. இப்போ இதெல்லாம் வச்சா இதுக்கு என்ன நன்மை, எந்த நேரத்தில் இந்த சாமி எந்த டைமில் எப்படி கும்பிடணும், உள்ளே வந்தால் எல்லாமே ஒரே இடத்துல எல்லாமே கொடுத்துடலாம். ஆனால் இதெல்லாம் தனித்தனியாக ஒரு ஒரு நாலு கிழமை, இந்த இப்போ இந்த இப்போ இன்றைக்கி அஷ்டமி, இப்போ அது மாதிரி ஒரு ஒரு டைமில் வந்து அந்த சாமியை கும்பிடணும்.
மக்கள் நல்லா இருக்கிறாங்க.
ஐயா மக்கள் நல்லா இருக்கிறாங்க.
இப்போது ஒரு விஷயம், இப்போது இல்லை ஒரு ஒரு விஷயம் நல்லா கேட்டுக்கோ, புரியுதா?
இப்போ வரணும். இப்போ எனக்கு ஒரு பரிகாரம், எனக்கு ஒரு பரிகாரம்னு நினைக்கிறேன். ம்
ஓனர் நானும் இல்லை, மேலே இருக்கிறேன் சிவன் தான் ஓனர்.
ஓகே, நல்லது.
நான் ஒரு மேனேஜர் இல்லை.
ஓகே
அந்த மேனேஜர் வேலை முடிஞ்சிச்சுன்னா நான் கிளம்பிடுவேன்.
கிளம்பிடுங்க.
ஓகேவா?
ஓகே, கரெக்டு கரெக்டு தான் சாமி.
அப்படி தானே? அப்படி தானே? அவர் தான் மேனேஜர். நம்ம நம்ம ஒரு ஒரு கருவியாக வச்சுக்கிறார், அவர் பார்த்துப்பார். அது ஒன்றா சார், கோவில்னா இத்தனை சாமி இருக்க தான் செய்யும்.
கோவில் தான்.
கோவில்னா இவ்வளோ மக்களுடைய பைசா அது.
இப்போ எது கும்பிடணும்னு புரியாதுல்ல சாமி. வந்தால் இப்போ பைரவர் இருக்கிறாரு, வராகி இருக்கிறாரு, முருகர் இருக்கிறாரு, உள்ள சிவன் இருக்கிறாரு, அதுக்கப்புறம் பிரத்திங்கரா தேவி இருக்கிறாங்க.
இப்போது நான் இன்னைக்கு எப்படி சொல்ல,
இப்போ இதெல்லாம் பார்க்கும்போது என்ன ஐயா என்ன இருக்கு இருக்கு நிறைய வச்சுக்கிட்டே போகிறாரு, இது எப்படி வந்து கும்பிடணும்? இது வேறு ஏதாவது ஒரு ட்விஸ்ட் இருக்குதா உள்ளார வந்து பார்க்கறதுக்கு இந்த கோயில் உள்ள?
இது அஷ்டமி, எனக்கு மட்டும் நான் பூஜை பண்ணிக்கிறேன்.
ஆ
சரி, எனக்கு மட்டும் நான் பூஜை பண்ணிக்கிறேன்.
ஆ புரியுது புரியுது
புரியுதா சொல்றது? மக்களுக்காக பூஜை பண்ணுறேன்.
புரியுது புரியுது
தேய்பிறை அஷ்டமி, பைரவர் பூஜை. உங்களுக்கு உங்கள் வாழ்க்கையில் நல்லா இருக்கணும், நீங்கள் நல்லா இருக்கணும், பயம் இல்லாமல் இருக்கணும், குழந்தை வரம் வேணும், இந்த கல்யாணம் ஆகிறது கல்யாணம் ஆகணும், தோஷத்தை தீரணும், அது அனைத்தும் அதில் இருக்குது.
புரியுது புரியுது.
புரியுதா? நான் மக்களுக்காக தான் செய்கிறேன்.
மக்களுக்காக.
மக்களுக்கு அது புரிஞ்சுக்கிட்டு அவங்க வந்தாலும் சரி, மற்ற அது நமக்கு தெரில.
ஆ
அது புரியுதா?
ஏன்னா எல்லா
இப்போ பஞ்ச இப்போ வராகி அம்மன் ஒரு பஞ்சமி, வராகி அம்மனுக்கு பஞ்சமி பிரம்மாண்டம், ஒரு கம்பீரம், ஒரு வீரம், காவல் தெய்வம் அல்லவா?
பிரம்மாண்டம், ம் ம்
புரியுதா சொல்கிறேன்? அவங்களோட வீரம். இப்போ பஞ்சமியில் நம்ம பண்ணுறோம், பூஜையை பண்ணுறோம். யாருக்காக பண்ணுறோம்? எனக்காக நான் பண்ணியிருந்தேன்னா ஒரு ஒரு வராகி மட்டும் வச்சுக்கிட்டே நான் பூஜை பண்ணிக்கலாம்.
மக்கள் நல்லா இருக்கணும். வர முடியாதுங்க இந்த வீடியோ பார்த்தா கூட அவங்க அந்த மனசார அவங்க ஏற்றுக்கிற மாதிரி.
ஆமாம். இப்போ மு முருகர் இருக்குது.
ம்
இப்போ செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை பஞ்ச தீபம் யாருக்காக ஏற்றுறோம்?
முருகர்
உனக்காக ஏற்றுறோம். யார்? உனக்காக. முருகர்களை வேண்டுறது ஒன்றே ஒன்று, நான் நல்லா இருந்தால் பரவாயில்ல, மக்களுங்க வரங்க நல்லா இருக்கட்டும்.
எல்லோரும் நல்லா இருக்கும், நல்லா இருக்கட்டும்.
அந்த எண்ணம் எண்ணம் இருந்தால் போதும் தாண்டி அந்த உயரத்துக்கு அவன் போக முடியும்.
சரிங்க சார். ஏன்னா நிறைய பாளையம் பார்க்கும்போது இது ஒரு பரிகார ஸ்தலமா இல்லை இது என்ன மடம் மாதிரி இருக்குது, உள்ளே வெளியில் பார்க்கும்போது தெரியவே இல்லை, உள்ளே வந்தால் ஒரே
இப்போ பிரதோஷம் வருதுன்னா வச்சுக்க ஐயா, இது ஆரம்பம் தானே ஐயா, ஃபினிஷிங் ஒன்றும் ஆகலைல்ல.
பார்க்குறதுக்கே எதை கும்பிடணும் நமக்கே சில ராசிக்கு பொறுத்தளவுக்கு வச்சிருக்கிறாரா இல்லை எதுவும் நானே ஒரு நேரத்தில் குழப்பமாக பட்டிருக்கேன். ஏன்னா பார்த்துக்கிட்டே இருக்கிறேன் நான், பார்க்காம இருந்தால் பார்க்காத உங்களுக்கு தெரியாது, நான் பார்த்துக்கிட்டே வந்துட்டு இருக்கிறேன்.
ஒரு நிமிஷம், ஒரு விஷயம் ஒரு விஷயம்
பார்த்துக்கிட்டே வர பார்த்தா எனக்கே கன்ஃபியூஷனாக இருக்குதுல்ல.
ஒரு விஷயம் நல்லா இது ஆரம்பம் தான்.
ஆரம்பம்
ஃபினிஷிங் இல்லை. ஃபினிஷிங் நம்ம பண்ணிக்கணும்.
ஆ
முடிஞ்சிச்சுன்னா அவங்க என் பசங்க எல்லாம் பார்த்துட்டாங்க, நம்மளுக்கு அந்த வேலை இல்லை.
வேலை இல்லை,
புரியுதா? நம்மளுக்கு அடுத்த வேலை என்ன? அவன் தருவான்,
சிவபெருமான் தரணும்,
சிவபெருமான் தருவான். நம்மளுக்கு ஒரு விஷயம் என்னன்னா, எதுவுமே எதிர்பார்த்து நீ போவாத, அதுவே தேடி வரும்.
அதுவே தேடி வரும்.
நான் சொல்றது புரியுதா?
புரியுது புரியுது
நீ நல்லவனாக இருந்தால் மட்டும்தான் அது உன்னை தேடி வரும். நீ கெட்டவனாக இருந்தனா அது உன்னை தேடி வராது. இந்த உலகத்தில் யாருமே கெட்டவன் கிடையவே கிடையாது. அவன் சூழ்நிலையை மாற்றுறது, அவனுக்கு பேராசையை கெட்டவனாக மாற்றுது இல்லையா? எல்லாமே நல்லவன் தான். நல்லவன் பொதுவாகவே சொல்லக்கூடாது, எல்லாமே நல்லவன் தான். அவன் ஒரு விஷயம் ஒருத்தன் வந்து இருக்குதுன்றான், ஒன்று இல்லைன்றான். மற்றும் கண்ணுக்கு அவன் கெட்டவனாக தெரியுவான் இல்லையா? அந்த இடத்துல நம்ம கஷ்டத்தை நம்ம வாங்கல, இது எதுவுமே வாங்கல. இறைவனை வந்து பணிவிடா செய்யணும். நம்ம முழு நேரம் கும்பிட முடியலனாலும் கொஞ்ச நேரமாச்சு நம்ம அந்த இறைவன் மேலே.
அப்போ சிவபெருமான்கிட்ட போனால் எதை நோக்கி நீ பயணம் செய்கிறாரே அதையே உனக்கு தரேன் அப்படின்னு சொல்லுவார். அப்படி தான் இப்போ அந்த மாதிரி நீங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க.
கரெக்டியா? நீங்கள் சொல்கிறது நூற்றி நூறு உண்மையாக கரெக்டு. அவர் தான் சிவன். சிவபெருமான் ஆதி கடவுள் இல்லையா? நீ சிவனை வணங்கினா மட்டும்தான் நீ என்ன ஆகணும்னு அவனுக்கு தெரியும். நான் சொல்கிறது புரியுதுங்களா?
புரியுது புரியுது.
சிவன் சிவன் நினச்சா அப்படி சிவன் நினைச்சார்னா என்ன மாரி ஆயிரம் லட்சம் பேர் ஆயிரம் பேர் உருவாக்கிட்டாரு. என்ன இப்போ என் இடத்துல வேற ஒருத்தர் உட்கார போகல, அவர் நினைச்சா மட்டும்தான்.
ஆ ஆ அவர் நினச்சா மாட்டோம்.
ஏன்னா ஒரு விஷயம் என்னன்னா, நம்மளுக்கு ஒரு ஒரு பொதுவாகவே இருக்கணும். பொதுவாகவே எல்லாம் சமம். அப்படி எல்லாமே நம்ம சமம் தான்.
எல்லாம் சமம்.
எல்லாம் போய் சாமி கும்பிடணும். அவங்களே கும்பிட சொல்லுங்க. எனக்கு கிடைச்ச அருள் அவங்களுக்கு கிடைக்கணும். எனக்கு கிடைச்ச சிவன் வந்து அவங்களுக்கும் கிடைக்கணும். உனக்கு அப்போ நான் பக்தி ஏற்றணும். இப்போது ஒன்றும் இல்லை, இந்த சாமி நான் சொல்லுவேன் ஒரே வார்த்தை, எல்லாரும் உன்னை எல்லாரும் படைச்ச மாதிரி தான் நான் உன்னையும் படைச்சேன். இந்த உலகத்தில் நீ என்ன செஞ்ச அப்படின்னு கேட்டால் நான் என்ன சொல்லுவேன்? எனக்கு தெரிஞ்ச ஒரு நாலு பேருக்கு நான் ஓம் நம சிவாய இந்த மந்திரத்தை நான் சொன்னேன், இந்த சிவபக்தனை நான் சொன்னேன், எனக்கு அந்த பெருமை போதும். அவன் நாலு பேர் அவனா நல்லவனா மாறிடுவான்.
நல்லவனா மாறிடுவோம்.
புரியுதா? நல்லவனா நல்லவனா மாறுவானா? எப்படி நல்லவனா மாறுவானா? இப்போ அவன் கையிலுக்கு அவனுக்குன்னு எதுவும் வச்சுக்க மாட்டான், அவனுக்குன்னு எதுவும் வச்சுக்க மாட்டான். மற்றவங்களுக்கு இப்போ ஆனால் ஏமாற்றங்கள் அதிகம்,
ஓகே ஓகே,
நம்பிக்கை துரோகம் அதிகம், ஏமாற்றங்கள் அதிகம், பதட்டங்கள் அதிகம். புரியுதா?
புரியுது புரியுது.
அது எப்படி சொன்னா தெரிஞ்சே வருவாங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக
அதுதான் அந்த சிவன் அனுபவம் தெரிஞ்ச.
புரியுது.
ஆனால் இருந்தாலும் ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு அந்த இறைவன் நம்ம கூட அவங்க அவங்கள க கரெக்டாக நம்ம கூடவே வச்சுருப்பாங்க. அது டக்குன்னு இல்லைன்னா அவங்க புரிய வைப்பாங்க. புரிய வச்சா சரி போயிட்டு வாங்க போயிட்டு வாங்க போயிட்டு வாங்க அப்படின்னு.
புரியுது.
இதுதான் அந்த சிவன் பொறுத்தவரையுமே உனக்கு என்ன தேவையோ அதை முன்ன பின்ன லேட்டாகும் வந்துடுவார். அது அடுத்தவங்க என்ன சொல்கிறாங்கன்னு நீ அதை கேட்காத, உனக்கு என்ன தோணுது.
அதை மட்டும் செய்யணும்.
இப்போது இப்போ இது வந்து கிளாஸு, நான் சொல்கிறது புரியுதா?
கிளாஸ்
கிளாஸு, இந்த கிளாஸை இது வந்து அழகாக இருக்குது, என்ன இது எடுத்து வச்சா நாளைக்கு யூஸ் ஆகுமா? அதுவே ஒரு வாட்டி தண்ணியோ இல்லை டீயோ இல்லை க ஏதோ ஒன்று குடிச்சிட்டோம்னா ஆ இது இது தேவையில்லை.
அவ்வளோதான், லூசு பேப்பர் ஆகிடும். தேவையில்லை.
ஏன் இது தேவையில்லை? இது அலசி வைக்கலாம்ல.
அதுதான் பேப்பர் இது வந்துச்சு.
ஆ இது அலசி
சாமி அது கண்ணாடி டம்ளர் அது மாதிரி நம்ம உடம்ப வச்சுக்கிட்டா பின்னாடி யூஸ் ஆகும்னு சொல்லுவாங்க. அது இப்போ டம்ளரில் கொண்டு வரணும்னு சொல்லுவாங்க.
இல்லை இல்லை போட்டுக்கூடாது. மற்றவங்களுடைய எச்ச
அது பண்ணக்கூடாது.
புரியுதா? மற்றவங்களுக்கு தொத்தி போகும். அதனால் இதை எடுத்துட்டு வரும். அது அது கூட நீ எடுத்து கீழே போட்டு போயிடுற, எப்படி எடுத்து கீழே போட்டு போயிடுற, அதே நீ வர ஏன் இங்கே போட்டான் குப்பையாக இருக்குன்னு நீ எடுத்து போயிடுற. அப்போ அந்த பலன் யாருக்கு போய் சேரணும்?
எடுத்து போட்டுருங்க சாமி.
இது செஞ்சவனுக்கு போய் சேரல, எப்படி இது செஞ்சவனுக்கு சேரல, இது வாங்கினவனுக்கு சேரல, இது விற்றவனுக்கு சேரல, இதில் குடித்தவனுக்கு சேரல.
செஞ்சு யூஸ் பண்ண யூஸ் பண்ணவும் தேவையில்லை. அதை எடுத்து போட்டவங்க தான்
இது எத்தனை பேர் இருக்கிறாங்க, இது எத்தனை பேர் யூஸ் ஆகுது.
கரெக்டு.
அங்கேருந்து எங்கேருந்தோ ஒருத்தன் வரான், அந்த குப்பையெல்லாம் எடுத்து வெளியே போகிறான் பார்த்தியா, மொத்த பலன் அவனுக்கு வந்து சேரும். அவன் தான் அவனுக்கு கடவுள் கபூல் பண்ணுவான்.
நன்றி சாமி. சிவபெருமானை பற்றி கேட்டதுக்கு ரொம்ப நன்றி சொல்லிட்டீங்க. இது என்ன நான் சொல்லணுமோ சொல்லிட்டீங்க. அடுத்த முறை அந்த கோவிலில் சில பரிகாரங்கள்லாம் இப்போ பண்ணுறீங்க, பார்த்தேன், பூசணிக்காய் வச்சு தேங்காய் வச்சு எல்லாம் பண்ணுறீங்க. அடுத்த ட்ரிப்பு கேட்க பார்த்து கொஞ்சம் இப்போ டைம் இல்லை, அடுத்த ட்ரிப்பு கேட்க பார்த்து கொஞ்சம் சொல்லுங்கள் சாமி.
அதே எடுத்துக்கிட்டே இருப்பீங்க.
நாலு பேருக்கு தெரியட்டும்.
எங்களுக்கே டைம் இல்லையா?
எனக்கு எனக்கு புரியும், நான் வந்துட்டேன், நிறைய ட்ரிப்பு பார்த்துக்கிறேன்.
எங்களுக்கே டைம்
எனக்கே பாதி புரியாது. இருந்தாலும் அப்பப்போ உங்ககிட்ட பேச நினைப்பேன். ஆனால் உங்களுக்கு டைம் கிடைக்க மாட்டேங்குது.
இல்லை இல்லை எங்களுக்கே எங்களுக்கே டைம் இல்லை.
கேட்டால் நான் சுற்றிக்கிட்டே இருக்கணும், ரயில் மாதிரி ஓடிக்கிட்டே இருக்கணும், ட்ரெயின் மாதிரி போய்கிட்டே தான் சாமி நம்ம இல இலக்கை அடைய முடியும்னு நிறைய ட்ரிப்பு சொல்லிக்கிறீங்க. அதனால சரி நான் உங்களை டிஸ்டர்ப் பண்ணலை. அப்பப்போ வரப்பெல்லாம் கேட்பேன், ஐயா கிட்ட கொஞ்ச நேரம் பேசணும் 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 அப்படின்லாம் நினைப்பேன்.
அந்த ஒரு விஷயம் சொல்கிறேன், ஒரு விஷயம் சொல்கிறேன், மற்றவங்க பேச்ச நீ கேட்காத, நீ கண்ணை திறந்து செய், ஓகேவா?
சரி புரியுது.
நல்லதே செய், தன்னாலே அது நடக்கும். நீயும் ஒரு நாளைக்கு ஒரு ஒரு இடத்துக்கு உட்கார வச்சுருவாங்க.
எல்லாம் இறைவன் கடவுள், இறைவன் இறைவன்
உட்கார உட்கார வைக்க மாட்டாங்களா? ஒரு இடத்த இப்போ உனக்காக ஒரு இடம் தேடிட்டு வந்துருக்கான், எந்த இடத்துல உட்கார்ந்தா கரெக்டாக இருக்குன்னு. அந்த இடத்துல நீ நீ கேட்டதை விட டபுள் மடங்கு ட்ரிபிள் மடங்கு கொடுத்துருவாங்க.
அது எல்லாம் ஐயாவுடைய திறமை சாமி.
செய்கிறேன். ஆனால் அனுபவம் மட்டும்தான் நம்மளை தாண்டி இடத்துக்கு போகும். சிவன் பொறுத்தவரை அவர் தான் எல்லாமே. நான் அவர் வந்து நான் கடவுள்னு சொல்லலை, எதுவுமே சொல்லலை. என்னுடைய ஓனரு, என் அப்பா, அம்மா எல்லாமே வைக்கார் வை வைக்கார்.
அப்பா தான் சிவம்.
இந்த பூமியில் நான் பிறந்ததுக்கு நான் நன்றி சொல்கிறேன். எங்கள் அம்மாவுக்கும் என் சிவனுக்கும் மிகப்பெரிய நன்றி. பரவாயில்ல பரவாயில்ல, சரி சார்.
சிவாய நம. இவ்வளோ நேரம் ஐயா கிட்ட, சிவகுருநாதன் ஐயா கிட்ட இவ்வளோ நேரம் கேட்டால் திருப்தியாக இருந்தது. சிவபெருமானை பற்றி சில புரிதல் எனக்கு வேண்டும்னு கேட்டால் அவர்கிட்ட ஐயா கொஞ்சம் புரிய வச்சிருக்கிறாரு. அடுத்த வீடியோவும் கண்டிப்பாக இந்த ஒரு சில இதுவெல்லாம் கேட்பேன். ஐயா பைரவர் பற்றி, ஐயா ஆலயம் திருப்பணி நடந்துட்டு இருக்குது. பக்தர்கள், அடியார் பெருமக்கள் நிறைய பேர் பார்த்துட்டு இருப்பீங்க. நிறைய பேருக்கு ஏதோ ஹெல்ப் பண்ணணும்னு நினைப்பீங்க. ஏதாவது சின்ன ஹெல்ப்பு கூட வந்து செய்யலாம். ஏதோ ஒரு செங்கல்லோ ஒரு சிமெண்ட்டோ ஏதாவது. இப்போ நிறைய வீட்டில் பிரச்சனை இருக்கும், நம்மளால் போய் அவங்க பரிகாரம் பண்ணணும், அது பண்ணணும், இது பண்ணலாம் பண்ண தேவை முடியாது. ஒரு கோவிலுக்கு ஒரு இவ்வளோன்னு நம்ம ஒரு ஒரு அஞ்சு ரூபாவோ ஒரு சாப்பாடோ இல்லை வேறு ஒரு கோமாதாவுக்கு அதுக்கு தேவையான தவிடு இந்த மாதிரி ஏதாவது ஒன்று இந்த சிவாலயத்துக்கு கொடுத்தாலும் இந்த ஆலய திருப்பணி நடந்துட்டு இருக்கு. ஏதாவது ஒரு ஹெல்ப் பண்ணால் கண்டிப்பாக உங்களுக்கு அந்த பிரச்சனைகள் இருந்தால் கண்டிப்பாக தீரும். ஏன்னா இந்த கோவில் நான் வந்ததுலேருந்து பார்த்துட்டு இருக்கிறேன். கிட்டத்தட்ட ஐந்து வருடங்களாக பார்த்துட்டு இருக்கிறேன். ஒரு வருடம் ரெண்டு வருடம் இல்லை, ஐந்து வருடம். நான் சாதாரணமாக இங்கே வீடியோவில் பார்த்தா அந்த இடத்துக்கு வந்தேன். இன்றைக்கி இவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்குது. நிறைய பேர் வந்து இது பலன் அடைஞ்சிருக்கிறாங்க. இங்கே என்னை பொறுத்தளவுக்கு நான் ஒரு அஞ்சு பேரை கூப்பிட்டு வந்திருக்கிறேன். அவங்களுக்கெல்லாம் அந்த குழந்தை இல்லாமல் வந்தவங்க, வீட்டில் பிரச்சனைகள் நிறைய, ஒருத்தருக்கு அவங்க வீட்டு ஹஸ்பண்ட் அவங்களும் சண்டை பிரச்சனைகள் அதெல்லாம் தீர்வாகி நல்லா இருக்கிறாங்க. இன்றைக்கி பெங்களூர்லேருந்துலாம் வந்து இங்கே பார்த்துட்டு போயிருக்கிறாங்க. அவங்களாம் ஹெல்ப் பண்ணிக்கிறாங்க. நீங்களும் இந்த ஆலயத்துக்கு வந்து பாருங்கள். ஏதாவது உங்களால் முடிஞ்ச உதவிகள் ஆலயத்திற்கு உதவி செய்யுங்க. சிவாய நம, ஓம் நம சிவாய. நல்லதே நடக்கும். ஓம் நம சிவாய. சொர்ணலிங்கேஸ்வரர் ஆலயம் ஆலயம். சிவாய நம.